மே 26, 2014ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மத்தியில ஆட்சி அமைக்கிறாங்க. இந்த ஆண்டு மே 26ஆம் தேதியோட 10 ஆண்டுகளை நிறைவு செய்து modi தலைமையிலான பாரதிய ஜனதா ஆட்சி. இந்த வெறும் குறுகிய காலமான 10 ஆண்டுகள்ல காங்கிரஸ் 60 ஆண்டுகளா செய்ய முடியாத, கனவுல கூட நினைத்து பார்க்காத பல சாதனைகளை செய்து வெற்றி பெற்றிருக்குது பாரதிய ஜனதா அரசு. அப்படி modi தலைமையிலான பாஜக அரசு செய்த 5 முக்கியமான சாதனைகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது looking beyond shadows episode number 3. முதலாவது demonitisation, பண மதிப்பிழப்பு. modi அவர்கள் ஆட்சி அமைத்த 2 ஆண்டுகள்ல மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சதுதான் இந்த demonitisation. இந்தியால கரப்ஷன் அப்புறம் பிளாக் மணி உச்சத்துல இருந்த சமயம் அது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து மக்களுக்காக 100 கோடி ரூபாய் அலோகேட் பண்றாங்க அப்படின்னா அதுல வெறும் 80 கோடி ரூபாய் மட்டும்தான் மக்களை போய் அடையும். மீதமும் ஒரு 20 கோடி ரூபாய் அலோகேட் பண்ணா 16 கோடி ரூபாய் மட்டும்தான் மக்களை போய் அடையும். இதனால பிளாக் மணி மட்டும் இல்ல, இந்தியால இன்ஃபிளேஷனுமே அதிகமாச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 2008, 9, 10, 11 அப்புறம் 13 இந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா இந்தியாவோட இன்ஃபிளேஷன் ரேட் 9%, 8%, 10.10%ன்னு ஹையஸ்ட்ல ஓடிட்டு இருந்து. ஆனா இந்த demonitisation இன்ட்ரடியூஸ் பண்ண அடுத்த ஆண்டான 2017ஆம் ஆண்டு இந்தியாவோட இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது 3.33% அளவிற்கு கம்மியா இருந்தது. இன்ஃபிளேஷன் ஒரு காரணமா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா demonitisation பண்ணதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் பாகிஸ்தான் அப்புறம் பிற நாடுகள்ல அச்சிடப்பட்ட இந்தியாவோட போலி கரன்சி நோட்ஸ் தான். இதை ஃபேக் கரன்சி நோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 2013 மற்றும் 14ஆம் ஆண்டுக்கான நிதியாண்டுல RBI கிட்டத்தட்ட 4,88,273 ஃபேக் கரன்சி நோட்ஸை டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரேட் அப்படிங்கிறது அடுத்த வருஷம் டபுள் ஆயிருக்குது. அதாவது 2014 மற்றும் 15ற்கான நிதியாண்டுல கிட்டத்தட்ட 6 லட்சத்திற்கு மேற்பட்ட ஃபேக் கரன்சி நோட்டை RBI detect பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த demonitisation இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு சில ஆண்டுகள்ல இந்த ஃபேக் கரன்சி நோட் டிடெக்ஷன் அப்படிங்கிறது 0% மாறி இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi ஒரு நோட்டீஸ் வழியாவோ இல்ல ஃபினான்ஸ் மினிஸ்டர் வச்சோ ரிலீஸ் பண்ணல, அவரே நேரடியா வந்து மக்கள் கிட்ட தெரிவிக்கிறாரு. இதுலதான் நரேந்திர modi அவர்களோட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வெளியே வருது. நல்லதோ கெட்டதோ, ஏன்னா demonitisation அப்படிங்கிறது அவர் ஆட்சி அமைத்த 2 ஆண்டுகள்லயே வந்து அனௌன்ஸ் பண்றாரு. அது ஃபுல்லாவே ஃபெயிலியர் ஆக ரொம்ப சான்சஸ் இருக்கு. ஆனா நல்லதோ கெட்டதோ அதற்கான முழு ரெஸ்பான்சிபிலிட்டியும் நானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு செல்ஃப் டிட்டர்மினேஷனோட மக்கள் கிட்ட அவரே நேரடியா வந்து தெரிவிச்சாரு. இதுல இந்திய மக்களோட ஒத்துழைப்பு என்பது எதற்குமே ஈடாகாத ஒன்று. ஏன்னா பிரதமர் சொல்லிட்டாரு, நம்ம ஏன் அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு நினைக்காம பிரதமர் சொல்லிட்டார், கண்டிப்பா நாட்டு மக்களுக்காகவும் நாட்டின் நலனுக்காகவும் தான் சொல்லியிருப்பாரு, கண்டிப்பா இதை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு அவங்களோட சிரமங்களை எதுவும் பொருட்படுத்தாம பிரதமரின் சொல்லுக்கு இணங்க செயல்பட்ட நாட்டு மக்களுக்கு மன் கி பாத்ல modi அவர்கள் ஒரு மிகப்பெரிய பாராட்டை தெரிவிச்சிருந்தார். இரண்டாவது சாதனை என்ன அப்படின்னா swach bharat abhiyan. இந்தியானாலே அசுத்தம் தான் அப்படின்னு கேட்டு பார்த்து பழகி போன உலக மக்களோட கண்ணோட்டத்தை மாத்துற வகையில் அமைஞ்சதுதான் தூய்மை இந்தியா திட்டம். மகாத்மா காந்தி அவர்களோட பிறந்த நாளான அன்று துவங்கப்பட்ட இந்த திட்டம் இந்த ஆண்டோட 10 ஆண்டுகள் நிறைவு செய்யுது. இந்த திட்டத்தோட முதல் குறிக்கோள் அப்படிங்கிறது 2019ஆம் ஆண்டுக்குள்ள இந்தியாவை திறந்த நிலை கழிப்பிடம் இல்லாத நாடாக அறிவிப்பதுதான். அதன்படி 2019ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியோட பிறந்த நாளான அன்று அக்டோபர் 2ஆம் தேதி இந்தியால உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் தங்களை திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத நாடாகவும் மாநிலங்களாகவும் அறிவித்துக் கொண்டனர். இந்தியாவை தூய்மைப்படுத்த இதற்கு முன்பாகவே பல திட்டங்கள் பல பிரதமர்களால துவங்கி வைத்த போதும் இந்த swach bharat தூய்மை இந்தியா திட்டம் modi அவர்களால தொடங்கி வைத்ததுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது. இதற்கு காரணம் இதை ஒரு திட்டமா மட்டுமே பார்க்காம பிரதமர் modi அவர்கள் இதற்கு ஒரு தனி கவனம் கொடுத்திருந்தாரு. எப்படி அப்படின்னா, நாட்டு மக்களிடம் திறந்த வெளியை கழிப்பிடமாக பயன்படுத்துவது தங்களோட சுயமரியாதைக்கு இழுக்கான ஒன்று அப்படின்னு புரிய வைத்து கிட்டத்தட்ட 100 மில்லியன் கழிப்பறைகளை இந்த திட்டத்தின் மூலம் இந்தியா முழுக்க கட்டி கொடுத்திருக்காரு modi. இந்த திட்டத்தின் கீழ் இந்தியா தூய்மையானதன் விளைவு உலகம் முழுவதிலுமே எதிரொலித்தது. இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து அதை வெற்றிகரமாக முடித்த திரு நரேந்திர modi அவர்களை பாராட்டும் வகையில் 2020ஆம் ஆண்டிற்கான கோல் கீப்பர் அவார்டை திரு நரேந்திர modi அவர்களுக்கு பில் கேட்ஸ் வழங்கினார். இந்தியாவில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிய இந்த திட்டத்திற்கு எதிர்க்கட்சி எம்பியான சசி தரூர் அவர்கள் ஒரு வாழ்த்து தெரிவித்து அவரோட கருத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் இந்த கருத்திற்கு கண்டனம் தெரிவித்து காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் பதவியிலிருந்து சசி தரூரை நீக்கியது காங்கிரஸ். நாட்டை விட கட்சி தான் முக்கியம், கட்சியை தான் காங்கிரஸ் முன்னிலைப்படுத்துகிறது என்பது இந்த செயல்பாட்டின் மூலம் வெட்ட வெளிச்சமாகிறது. இது நம்ம நரேந்திர modi அவர்களோட செயல்பாட்டோட ஒப்பிட்டோம் அப்படின்னா, முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை பாகிஸ்தானோட prime minister Nawaz Sharif village woman, அதாவது கிராமத்து பெண் அப்படின்னு விமர்சிச்சார். இந்த கருத்திற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்ச நரேந்திர modi அவர்கள், nawaz sherif எங்களுடைய பிரதமரை கிராமத்து பெண் அப்படின்னு சொல்ல உனக்கு எவ்வளவு தைரியம்? நாங்கள் கோட்பாட்டுக்காக சண்டையிடலாம், ஆனால் 1.2 பில்லியன் மக்களின் தலைவராக இருக்கும் பிரதமரை கிராமத்து பெண் என்று விமர்சிப்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு கடுமையாக சாடினார் நரேந்திர modi. மூன்றாவது digital india திட்டம். ஒரு 10 வருடத்திற்கு முன்னாலே யோசிச்சு பார்க்கலாம். யாராவது நம்ம கிட்ட வந்து இனி கேஷ் கேரி பண்ணவே தேவையில்லை, உங்களோட மொபைல் ஃபோன் அப்புறம் அது கூட பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணியிருந்தா மட்டும் போதும், மொபைல் ஃபோனை வச்சே நீங்க பேமெண்ட் பண்ணிடலாம், அதுவும் எல்லா கடையிலுமே பண்ணலாம் அப்படின்னு சொன்னா நம்மளால அதை நம்பவே முடிஞ்சிருக்காது. என்ன ஹாலிவுட் மூவி ஒன்லைனரா அப்படின்னு கேட்க தோணும். இதுதான் பாராளுமன்றத்துல 2015ஆம் ஆண்டு digital india திட்டம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதும் P.Chhidambaram அவர்களோட கூச்சாவும் இருந்துச்சு. பாராளுமன்ற தொடர்லேயே எழுந்து நின்று கடுமையாக சாடினார் P.Chhidambaram அவர்கள். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு வியாபாரி எடுத்துக்கலாம், அவர்கிட்ட 1 கிலோ உருளைக்கிழங்கு இல்ல தக்காளி வாங்கினா 7.5 பைசா வருது, இதை எப்படி நீங்க டிஜிட்டல் பேமெண்ட் மூலம் பே பண்ணுவீங்க?
அவர்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்குமா, இல்ல ஸ்வைப்பிங் மிஷின் இருக்குமா, இல்ல வேற என்ன டெக்னாலஜி இருக்கும், அந்த இடத்துல நீங்க எப்படி எலக்ட்ரிசிட்டியை ப்ரொவைட் பண்ணுவீங்க, அப்படி இல்லைன்னா எப்படி அங்க ஒய்ஃபை எனேபிள் பண்ணுவீங்க அப்படின்னு கடுமையாக சாடி இது bjp அரசாங்கம் மக்களை ஏமாற்றும் திட்டம் அப்படின்னு சாடினார் P.Chhidambaram அவர்கள். இந்தியால 8 ஆண்டுகளுக்கு மேல மத்திய நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரத்தோட கூச்ச வெறும் 5 ஆண்டுகள்லயே பொய்யாக்குனது பாரதிய ஜனதா ஆட்சி. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, P.Chhidambaram சொன்னது என்னவோ 7 ரூபாய் தான். ஆனா இன்றைக்கு வேளச்சேரியில இருந்து சிந்தாரிப்பேட் வெறும் 5 ரூபாய் டிக்கெட். அதை மொபைல் ஆப்லயே நம்ம டிரான்சாக்ட் பண்ணி upi வச்சு பேமெண்ட் பண்ணி நம்ம இ டிக்கெட் கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எட்ட முடியாத தூரத்தை அடைந்திருக்கிறது digital india திட்டம். இந்த திட்டம் காங்கிரஸ் அமைச்சர்களை மட்டுமல்ல, உலக தலைவர்களையே திரும்பி பார்க்க வைத்திருக்கு. 2022ஆம் ஆண்டுக்கான G20 மாநாடு இந்தோனேஷியா தலைநகர் பாலில நடைபெற்றது. அங்கு சென்ற பிரதமர் modi அவர்கள் கிட்ட உலக தலைவர்கள் எல்லாம் சூழ்ந்து, அது எப்படி நீங்க டிஜிட்டல் இந்தியாவை இவ்வளவு வெற்றிகரமா மாற்றினீங்க, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கட்டமைப்பு குறித்து தெரிந்து கொள்ள அனைத்து தலைவர்களும் ஆர்வம் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில வல்லரசு நாடுகளின் தலைவர்கள் வளர்ச்சி அடைந்த சிட்டிஸ், அதாவது மும்பை, கொல்கத்தா, பாம்பே இது போன்ற நகரங்கள்ல மட்டும் இல்லாம கிராமத்திலையும் கொண்டு நீங்க digital india திட்டத்தை செயல்படுத்தி இருக்கீங்க, இது வியக்கும் வகையில இருக்கு அப்படின்னு பிரதமர் modi அவர்களுக்கு பாராட்டும் தெரிவிச்சிருக்காங்க. உலகின் வல்லரசு நாடுகளாலேயே செயல்படுத்த முடியாத திட்டத்தை இந்தியா வெறும் குறுகிய காலத்திலேயே வெற்றிகரமா நடைமுறைப்படுத்தி இருக்காங்க. நான்காவது சாதனை அப்ரகேஷன் ஆஃப் ஆர்டிகிள் 370, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணது. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய ஆர்டிகிள் 370 அப்புறம் 35A இந்த ரெண்டும் தான் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குது. இது ஒரு தற்காலிகமான ப்ரொவிஷன் தான். அதாவது இந்த சட்டப்பிரிவை நம்ம எப்பனாலும் நீக்கிடலாம். ஆனா 2019ஆம் ஆண்டு வரை இந்த சட்டம் நடைமுறையில தொடர்ந்து கொண்டே வந்தது. இந்த சட்டப்பிரிவு அரசியலமைப்புல இருக்கிறதுனால பாகிஸ்தான் காஷ்மீர் மேல கொஞ்சம் உரிமை செலுத்த ஆரம்பிச்சாங்க. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு உறுதியா இருந்த மத்திய பாஜக அரசு அமித்ஷா தலைமையில ஒரு திட்டம் தீட்டுறாங்க. இந்த திட்டத்தோட பேக் ஆஃப் the scene பார்த்தோம் அப்படின்னா அமித்ஷா உண்மையாவே ஒரு நவீன சாணக்கியர் தான் அப்படின்னு சொல்ல தோணும். இந்தியாவோட அரசியலமைப்பின்படி இந்த ஆர்டிகிள் 370 ரிமூவ் பண்ணும் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் அசம்பிளியோட ஒப்புதல் வேணும். ஆனா ஜம்மு காஷ்மீரோட ஸ்டேட் அசம்பிளி இதற்கு ஒப்புதல் வழங்க தயாரா இல்ல. அதனால ஒரு யூகத்தை கையில எடுக்கிறாங்க பாஜக. ஜம்மு காஷ்மீரோட ஆளும் கட்சியோட கூட்டணி அமைக்கிற பாஜக சரியான சமயம் பார்த்து சில எம்எல்ஏக்களை கைவசம் போட்டுட்டு அந்த கூட்டணியை கலைக்கிறாங்க. 2018ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரோட கூட்டணி கலைக்கப்பட்டு அந்த ஆட்சியுமே கலைக்கப்படுது. பின்பு அங்க ஸ்டேட் அசம்பிளி அப்படிங்கிற ஒன்னே இல்லை. அதனால பிரசிடென்ட் இந்திய பிரதமரோட ஆட்சி அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீர்ல அமல்படுத்தப்படுது. இந்திய பிரதமரோட ஆட்சி ஜம்மு காஷ்மீர்ல இருக்குது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரோட பாராளுமன்றமா இருக்க வேண்டியது இந்தியாவுடைய அதே பாராளுமன்றம். இந்த ஒரு சட்ட நுணுக்கத்தை கையில எடுக்கிறாரு அமித்ஷா. அதன்படி ஜம்மு காஷ்மீரை ரெப்ரசென்ட் பண்ணி இந்தியன் பாராளுமன்றத்துல அமித்ஷா ஒரு மசோதாவை தாக்கல் பண்றாங்க. அதுதான் அப்ரகேஷன் ஆஃப் ஆர்டிகல் 370. இதன் அடிப்படையில காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறது இந்திய பாராளுமன்றத்தால ரத்து செய்யப்படுது. இந்த சட்டப்பிரிவை நீக்கியது சட்டப்படி செல்லாத ஒன்று அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல பல வழக்குகள் குவியுது. இந்த வழக்குகளை எல்லாம் விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரஜுட் டிசம்பர் 11 2023ஆம் ஆண்டு தீர்ப்பளிக்கிறாங்க. அந்த தீர்ப்புல இந்த சட்டப்பிரிவு, அதாவது காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை நீக்கியது சட்டப்படி சரியான செயல் எனவும் இது அரசியலமைப்பிற்கு புறம்பானது இல்ல அப்படின்னு தீர்ப்பளிக்கிறாரு. இதன் மூலம் 1940இன் இறுதிகள்ல ஜவஹர்லால் நேரு அவர்கள் செய்த ஒரு மாபெரும் வரலாற்று பிழை திருத்தப்பட்டது. ஐந்தாவது மிகப்பெரிய ஒரு சாதனை வெளியுறவு கொள்கை தான். தன்னுடைய 31 ஆண்டுகள் வெளியுறவு பணியில இருந்து அவரோட பணியை முடிச்சுட்டு ஓய்வு பெற்ற ஜெய்சங்கர் modi யோட கேபினட்ல வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகுற நாள் மே 30 2019. இந்த நாள் மாடர்ன் இந்தியாவோட ஒரு நியூ ஹிஸ்டரியவே எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நாட்டிற்கு பிரதமர் எந்த அளவு முக்கியமோ அதே மாதிரி ஒரு அமைச்சகத்தின் செயல்பாட்டுக்கு அந்த அமைச்சர் ரொம்ப முக்கியம். அப்படி முக்கியமாகவும் தனித்துவமாகவும் செயல்பட்டு தேர்வு செய்த அமைச்சர்களின் பட்டியல்ல முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜிற்கு பின்பு தேர்வு செய்யப்பட்டவர் தான் டாக்டர் சுப்பிரமணிய ஜெய்சங்கர். சதர்ன் ஹெமிஸ்பியர்ல இருந்த நாடுகள் எல்லாமே பெரும்பான்மையான நாடுகள் காலனித்துவத்திற்கு ஆட்கொள்ளப்பட்ட நாடுகளாக தான் இருந்துச்சு. இந்த நாடுகள் எல்லாம் இண்டிபெண்டன்ஸ் ஆகி 75 ஆண்டுகள் ஆகியும் சமீபத்துல நடந்த ஒரு ஆய்வின்படி காலனித்துவத்திற்கு உட்பட்ட நாடுகள்ல வாழக்கூடிய மக்களின் டிஎன்ஏல இன்னமும் இந்த காலனித்துவத்தோட வெளிப்பாடு இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த மாதிரி அப்படின்னா, ஒரு ஆடிட்டோரியம் ஃபுல்லா ஒரு பிரிட்டிஷ் இருக்காங்க அப்படிங்கிற போது அந்த ஆடிட்டோரியத்துல இருக்க ஸ்டேஜ்ல ஒரு ஏசியன் வந்து பேசும்போது அவனுக்கு அந்த கான்பிடன்ஸ் கம்மியா இருக்குது அப்படின்னும், இதே இது ஒரு ஆடிட்டோரியம் ஃபுல்லா ஏசியன்ஸ் இருக்காங்க ஆனா அந்த இடத்துல ஒரு பிரிட்டிஷ் வந்து பேசும்போது அவனுக்கு கான்பிடன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்குது அப்படின்னு ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கிறாங்க. இந்த ஒரு மனப்பான்மையை நாட்டு மக்களிடம் ஒழிக்கணும் அப்படின்னா நாட்டின் பிரதிநிதிகளான தலைவர்கள் அதற்கு முன்னோடியா இருக்கணும் அப்படின்னு திடமா நம்பின திரு நரேந்திர modi அவர்கள் டாக்டர் ஜெய்சங்கரை எப்போ அப்பாயிண்ட் பண்ணாரோ அப்பவே அவருக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்டை கொடுத்துட்டாரு. நேஷனோட இன்ட்ரெஸ்ட்காக, நாட்டு நலனுக்காக எந்த எல்லைக்கும் போலாம் அப்படின்னு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்ததன் விளைவு தான் யூரோப், அதாவது யூகே, அது மட்டும் இல்லாம காலனித்துவத்தை முக்கியமா காலனித்துவத்திற்கு காரணமா இருந்த நாடுகள் என்னனாலும் சொல்லிட்டு போட்டு அப்படின்னு விடாம somehow Europe has to grow out of the mindset that Europe's problem are world's problem, but the world's problem are not Europe's problem. That if it is you, it's yours. If it is me, it's ours. I see reflection of that அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிற ஜெய்சங்கரோட இந்த சொற்கள் ஐரோப்பிய கண்டத்தையே அதிர வைத்தது. ஐரோப்பியர்கள் இந்தியாவை விட்டு போனதும் அவங்க சொன்ன அந்த வார்த்தை, கடைசி ஆங்கிலேயன் எப்போ இந்தியாவை விட்டு காலடி எடுத்து வைக்கிறானோ அப்போ இந்தியா சுக்கு நூறா உடைஞ்சிரும் அப்படின்னு தான். ஆனா இன்றைக்கு இந்தியா உலகின் தென் துருவத்தின் தலைவனா திகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா பசியாலும் பஞ்சத்தாலும் வாடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு இந்தியா மட்டுமல்லாமல் உலக மக்கள் அனைவருக்கும் உணவளிக்கும் வகையில உலகின் அன்னபூரணியாவே திகழ்கிறது இந்தியா. இந்தியர்கள் நோயால் மடிவார்கள் அப்படின்னு ஆங்கிலேயன் சொன்னான். ஆனா இன்றைக்கு உலகத்துல பெரும் தொற்று ஏற்படும் போது உலகத்தின் 60% தடுப்பூசியை தயாரித்து உலக நாடுகளுக்கு அளித்தது இந்தியா தான். இந்தியா இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை அடைந்ததற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் பாஜகவோட ஒரு கொள்கை தான். அது முன்னாள் பிரதமரான அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்திலே சொன்னது, கட்சிகள் போகும் வரும், ஆனால் நாடும் நாட்டு மக்கள் தான் என்றும் முக்கியம். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.